வணக்கம். இப்படி ஒரு வினோதமான வீடியோவை இதுவரை நீங்கள் பார்த்திருக்க வாய்ப்பில்லை. முதலில் சம்பவம் என்ன என்பதை சொல்லிவிடுகின்றேன். தஞ்சை ஒரத்தநாடு அருகே திருநல்லூர் என்ற விவசாய கிராமம் இருக்கின்றது. நெல் விளையும் அந்த பூமியில் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை நெற்கதிர்கள் கண்களுக்கு விருந்தளிக்கும். அங்கு கண்ணன் என்ற விவசாயி நான்கு ஏக்கரில் நெல் சாகுபடி செய்து வருகின்றார். பொதுவாக நெற்கதிர்கள் முற்றி விளைந்து அறுவடைக்கு தயாராகும் நேரத்தில் எலிகளின் தொல்லை அதிகரித்துவிடும். குட்டிகளை போட்டு கண்டபடி இனப்பெருக்கம் செய்யும் எலிகள் கூட்டம் கூட்டமாக இரவில் வயல்களுக்குள் புகுந்து நெற்கதிர்களை அப்படியே கொத்து கொத்தாக பற்களால் அறுத்து அருகில் உள்ள வரப்பிற்கு கொண்டு செல்லும். அங்கே பொந்துகளை உருவாக்கி அறுத்த நெற்கதிர்களை எல்லாம் அதன் உள்ளே பதுக்கி வைத்துவிடும். அடுத்த சில மாத உணவின் தேவைக்காக எலிகள் செய்யும் இந்த முன்னேற்பாடுகளால் விவசாயிகள் காலங்காலமாக பெருத்த சேதத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். விவசாயி கண்ணனும் எலிகளால் மிகுந்த நஷ்டத்திற்கு உள்ளானார். எலிகளை எப்படி ஒழித்து கட்டுவது என்று புரியாமல் மனக்கவலைகளோடு அவர் தனது நெல் வயலை சுற்றி பார்த்து கொண்டிருந்த போது நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நாள் திடீரென்று அவர் முன்னால் சாரை பாம்பு ஒன்று ஊர்ந்து சென்றது. அவரை விட நீளமாக உருண்டு திரண்டிருந்த அந்த விஷப்பாம்பை பார்த்ததும் அவருக்கு பயம் வரவில்லை. மாறாக தனக்கு உதவ கடவுளே அந்த பாம்பை அனுப்பி வைத்தது போன்ற உள்ளுணர்வு தோன்றியிருக்கின்றது. அதனால் கண்ணன் அந்த பாம்பை பார்த்தபடியே நின்றிருந்திருக்கின்றார். அது அவரை ஒரு சுற்று சுற்றி விட்டு கடந்து போயிருக்கின்றது. இவரும் அங்கிருந்து நடந்து போய்விட்டார். மறுநாளில் இருந்து கண்ணனின் வயலுக்குள் ஆச்சரியம் அரங்கேறியிருக்கின்றது. எலிகளால் ஏற்பட்ட நெற்கதிர் சேதம் குறைந்திருக்கின்றது. இரவு நேரங்களில் பாம்பு கண்ணனின் வயல் முழுக்க காவல்காரனை போன்று சுற்றி சுற்றி வந்து பாதுகாத்திருக்கின்றது. அந்த அசுர பாம்பிடமிருந்து உயிரை பாதுகாத்து கொள்ள எலிகள் வயல் பக்கமே தலைகாட்டவில்லை. அதனால் கண்ணனுக்கு அறுவடையில் அதிக நெல் கிடைத்து கொண்டிருந்தது. தனது வயலை பாதுகாக்கும் பாம்புக்கு எப்படி நன்றி பாராட்டுவது என்று கண்ணனுக்கு தெரியவில்லை. பாசத்தோடு அதனை ஒருமுறை பார்த்தாலே போதும் என்று வயலுக்கு செல்லும் போதெல்லாம் அந்த பாம்பினை தேடுவார். அதுவும் அவர் கண்ணில் படும் விதத்தில் வந்து பார்க்கும். இவர் கும்பிடுவார், உடனே அது ஊர்ந்து போய்விடும். நான்கு வருடங்களாக கண்ணனின் வயலை பாதுகாத்த அந்த சாரை பாம்பு திடீரென்று சமீபத்தில் அவரது வயல் அருகில் இறந்து கிடந்துள்ளது.
அதை பார்த்ததும் கண்ணன் நிலைகுலைந்து போனார். துக்கம் தாங்காமல் சொந்த கிராமத்திற்கு சென்று உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் தனது பாசக்கார பாம்பு இறந்து போன தகவலை தெரிவித்தார். அந்த கிராமமே சோகத்தில் மூழ்கியது. நன்றிக்குரிய அந்த பாம்பினை நல்லடக்கம் செய்ய கண்ணன் முடிவு செய்தார். தாரை தப்பட்டைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. மனிதர்களின் இறுதி யாத்திரைக்கு தயார் செய்வது போன்ற பாடையை கட்டினார்கள். எட்டடி நீள பாடையில் வெள்ளை துணியை சுற்றி அதன் மீது பாம்பினை தூக்கி வைத்து பன்னீர் மஞ்சளால் சுத்தம் செய்தார்கள். கண்ணன் அந்த பாம்பு தனக்கு செய்த உதவிகளை உரத்த குரலில் கூறிக்கொண்டே நெகிழ்ச்சியாக இறுதி காரியங்களை செய்தார். அதனை பலரும் சோகத்தோடு பார்த்து கொண்டிருந்தார்கள். பின்பு தாரை தப்பட்டை முழக்கத்தோடு பாம்பின் பாடையை மூன்று பேர் சேர்ந்து தூக்கியபடி ஊர்வலமாக இடுகாட்டிற்கு கொண்டு சென்றனர். அங்கு ஆழமாக குழி தோண்டி பாம்பின் உடலை நல்லடக்கம் செய்தனர். அது வீடியோ காட்சிகளாக்கப்பட்டது. இந்த வீடியோ மக்களிடம் மிகுந்த நெகிழ்ச்சியை உருவாக்கியுள்ளது. நமது விவசாயத்திற்கு உதவும் மாடுகளுக்காக மாட்டுப் பொங்கல் கொண்டாட நாம் தயாராகி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உழவு தொழிலுக்கு உதவிய இந்த பாம்பு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை பெற்றிருக்கின்றது. பாம்பும் மனிதனுக்கு நண்பன்தான். நன்றி, வணக்கம்.